Hello everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் உங்கள் டேவிட். இந்த வீடியோல நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ டிஸ்பிளே பண்றேன். அதை நீங்க பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
There is a saying, when rape is defensible, lie down and enjoy it. Lie down and enjoy it. That's exactly the
Saying. I said there is a proverb in English, nothing more than that.
So you think it is right to make a comment like
That is also I don't feel it is wrong. If you feel so, you are at liberty to do that. Thank you.
So guys, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோல வர இந்த பர்சன் என்ன சொல்ல வராருன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி முதல் இவர் யாருன்றதை சொல்றேன். இவர் வந்து கர்நாடகாவோட எம்எல்ஏ, பேர் வந்து KR Rameshkumar. இந்த பர்சன் வந்து சட்டசபையில பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்கள் வந்து யாராவது இப்போ ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ண வராங்க, இல்ல செக்ஸுவலா அஃபென்ஸ் பண்ண வராங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்கள வச்சு என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அதை வந்து தடுக்காதீங்க. உங்களை வந்து இல்ல ரேப் பண்ண வராங்க, இல்ல செக்ஸுவலா ஏதாவது அஃபென்ஸ் பண்றாங்கன்னா அதை நீங்க ஏத்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வராரு. இவன் வந்து ஒரு எம்எல்ஏவா இருக்காரு, வெக்கமே இல்லாம. ஸோ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி போஸ்டிங்ல இருக்கவங்க, இந்த மாதிரி அரசியல்வாதிங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களை பத்தி பேசுனா ஜெயில் தண்டனை, ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டமே இருக்கு. ஆனா இவங்களே தப்பா பேசுனா ஸோ இவங்களுக்கு யாரு பனிஷ் பண்றது? ஸோ அரசியல்ல இருக்கோம், நமக்கு மேல பவர் இருக்கு, நமக்கு மேல பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க அப்படின்றதுக்காண்டி ஒரு எந்த இடத்துல என்ன பேசணுன்ற ஒரு நாலேஜ் இல்லையா? ஒரு சட்டசபையில உட்கார்ந்து அவரு சொல்ற வார்த்தை இது. ஒரு பொண்ணை வந்து செக்ஸுவலா அஃபென்ஸ் பண்ண வராங்க, இல்ல ரேப் பண்ண வராங்க அப்படின்னா அதை நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வராரு. இந்த வீடியோ வந்து இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. இதை எனக்கு ஒருத்தவங்க அனுப்பி விட்டு இதை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. இது என்னதான் நம்ம தமிழ்நாடு இல்லாம வெளி மாநிலமா இருந்தாலுமே இப்படி எல்லாமா ஒரு ஓப்பன் டாக்கா ஒரு விஷயத்த பேசுவாங்க. இப்படிலாம் பேசுனா அந்த ஊர் பொண்ணுங்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கும், எப்படி அந்த நாட்டோட அரசாங்க சட்டம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றது ரொம்ப கேவலமா இருக்கு. நம்ம தமிழ்நாடு தான் இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையில இருக்குன்னா நம்ம இந்தியாவில இருக்க எல்லா மாநிலங்களும் இப்படிதான் இருக்கு போல. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் எப்படின்றது எனக்கு அவ்வளவா தெரியாது. நான் பார்த்த வரைக்கும் தமிழ்நாடு தான் நம்ம இவ்வளவு மோசமா இருக்கு, இங்க சட்டம் சரியில்லை, ஒழுங்கு சரியில்லை, அரசாங்கம் சரியில்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்தியாவில இருக்க எல்லா மாநிலமுமே இப்படிதான் இருக்கு. ஸோ இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரான்லாம் கிடையாது, அங்க இருக்கிற மனுஷங்க தான், அவங்களுடைய கேரக்டர் தான் சரியில்லை. ஸோ இவங்களெல்லாம் யார் மாத்த போறான்னு தான் எனக்கு தெரியல. இப்போ தமிழ்நாடா ஒருத்தாள் மாத்தினாலும், ஸோ ஒரு நல்ல சீஃப் MINISTER வந்தாலும் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு நல்ல சீஃப் MINISTER கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாற்றம் எப்ப வரும்ன்றது தான் யாருக்கும் தெரியல. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஓப்பன் டாக்கா பேசுனாங்கன்னா எனக்கு அந்த ஊர் பொண்ணுங்களை நினைச்சாதான் ரொம்ப வேதனையா இருக்கு. ஸோ ஒரு அரசியல்ல இருக்கிறவங்க ஒரு சட்டசபையிலேயே நம்ம இந்த அளவுக்கு ஓப்பனா பேசுனாங்க அப்படின்னா, நாளைக்கு ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அந்த பொண்ணு எப்படி போய் ஓப்பனா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்? அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் நடவடிக்கை எடுப்பாங்களான்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசாங்கம் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம தமிழ்நாடு மாதிரி இருக்கிற எல்லா மாநிலங்களும் இந்தியா முழுவதும் இருக்கு. இதெல்லாம் யார் மாத்த போறாங்கன்னு தெரியல. நான் யார் மாத்த போவாங்க அப்படின்னா மக்கள் நினைச்சாதான் ஒவ்வொரு விஷயத்தையும் மாத்த முடியும். ஏன்னா மக்கள் தான் ஒவ்வொரு தலைவர்களையும் தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் வந்து ஓட்டுங்கிற ஒரு மக்கள் உரிமையில தான் இருக்கு. ஸோ மக்கள் நினைச்சா மட்டும்தான் இந்த விஷயத்த மாத்த முடியும். ஸோ நீங்க சிந்திச்சு, ஸோ தமிழ்நாடா இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, உங்களுடைய ஓட்டுங்கிறது உங்களுடைய உரிமை. அதை நீங்க யாருக்கு போடணும் அப்படின்றத யோசிச்சு போடுங்க. ஏன்னா ஒரு வாட்டி ஒரு தலைவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தலைவர் போஸ்டிங்ல இருந்து அவரை வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதிகாரத்துக்குள்ள போய் ஒருத்தன் உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவன் அந்த ஃபீல்டுல இருந்து அவனை வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுடைய ஓட்டை நீங்க பார்த்து கவனமா போடுங்க. இந்த மாதிரி ஆளுகள்லாம் திருத்த முடியாது, மக்கள் நினைச்சா மாத்த முடியும். Thank you for வாட்சிங் this video guys. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு வேதனையாக தான் இருக்கு. இங்கே வேற இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக தான் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இந்தியா வந்து ஒரு மோசமான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றது மூலியமா ஏதாவது மக்களுக்கு இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சுன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்கள் நினைச்சாங்க அப்படின்னா யாரை வேணாலும் எந்த விஷயத்த வேணாலும் மாற்ற முடியும். So thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருக்கேனான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பற்றின கருத்து என்னன்றதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங் this video guys.